Hello friends, welcome to my channel. கை வலிக்க கூழ் எதுவும் காய்ச்சாமல், கஷ்டப்பட்டு மாவு எதுவும் அரைக்காமல் ரொம்ப சுலபமான முறையில் சிம்பிளாக ஒரு வடகம் ரெசிபி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. இந்த வடகம் செஞ்சு வச்சிட்டோம்னா நம்ம வருஷத்துக்கு சைடிஷ் பிரச்சனையே இருக்காதுங்க. இதை நம்ம குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஏற்கனவே செஞ்சு பொரிச்சு வச்சுருந்த வடகத்தை உங்களுக்கு பொடிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். எந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு அதே சமயம் சாஃப்டாக இருக்குன்னு வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். வடகம் செய்யறதுக்காக இன்றைக்கி நான் 1 கப் அளவுக்கு அவல் எடுத்திருக்கேங்க. நீங்கள் தின்னான அவல், திக்கான அவல் எது வேணால் எடுத்துக்கலாம். இந்த அவலை கொஞ்சம் கூட தூசி துரும்பு இல்லாமல் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு இது ஒரு அகலமான பாத்திரத்தில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது 2-3 டைம் நல்லா தண்ணி விட்டு நல்லா கழிஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா கழிஞ்சு எடுத்ததுக்கப்புறமா கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா வடிச்சிட்டு எந்த கப்பில் அவல் எடுத்தோமோ அதே கப்பில் 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது ஒரு குறைஞ்சது 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. நம்ம சேர்த்துன அவலுக்கும் அந்த தண்ணிக்கும் சரியாக நல்லா ஊறி சாஃப்டாக வரும். அந்த அளவுக்கு ஊற வச்சு எடுத்துக்கணும். ஒரு 2 மணி நேரம் ஊறட்டும். இப்போ 2 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம சேர்த்துன தண்ணிக்கும் அவலுக்கும் கரெக்டாக இருக்குது. இந்த உதுத்து விடும்போது நல்லா அப்படியே பொழு பொழுன்னு உதிர்ந்து வரணும். அந்த அளவுக்கு ஊற வச்சு எடுத்துக்கணும். அதே மாதிரி இந்த அழுத்தும் போது நல்லா சாஃப்டாக நமக்கு மையம் இருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம ஊற வச்சு எடுத்தோம்னா போதும். இப்போ நம்ம ஊற வச்சுருந்த அவலை ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் பெரிய மிக்சர் ஜாராக எடுத்தீங்கன்னா ஒரே ஈடாக போட்டு அரைச்சிக்கலாம். மீடியம் சைஸ் மிக்சர் ஜார் எடுத்தீங்கன்னா 2 ஈடாக போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அவல் அரைக்கும் போது தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாதுங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம தான் அரைக்கணும். தேவைப்பட்டால், அதாவது மிக்சர் ஜார் ஓடுறக்கும் போது ரொம்ப சிரமப்படுது, ஓட்ட முடியல அப்படின்ற பட்சத்தில் மட்டும் 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு லைட்டாக தண்ணி விட்டு அரைக்கணும். தண்ணி நிறைய விட்டுறக்கூடாதுங்க. 2லேருந்து 3 ஸ்பூன் தான் விடணும். அதே மாதிரி நான் காமிச்சிருக்க மாதிரி நல்ல மைய வெண்ணெய் மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். எந்த இடத்துலையுமே இந்த அவல் தட்டுப்படக்கூடாது. நல்ல மைய வெண்ணெய் மாதிரி கொலகொலன்னு அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ அரைச்சி எடுத்த அவலை ஒரு அகலமான பாத்திரத்தில் சேர்த்துட்டு இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு பொடிச்ச வரமிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. வரமிளகாயை மிக்சர் ஜாரில் போட்டு கொரகொரப்பாக 1க்கு 2 பொடிச்சு வச்சுருக்கேன், அது இது கூட சேர்த்துக்கலாம். அடுத்ததான் இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. இன்றைக்கி நான் வரமிளகாயும் சீரகமும் தனித்தனியாக சேர்த்துருக்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா பச்சை மிளகாயும் சீரகத்தையும் மிக்சர் ஜாரில் ஒன்றா அடித்து அது கூட சேர்த்துக்கலாம். கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு எள்ளும் இந்த அவலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேங்க. இந்த இடத்துல நீங்கள் எள்ளுக்கு பதிலாக ஓமமும் சேர்த்துக்கலாம். நம்ம முறுக்கு செய்யறதுக்கு என்னெல்லாம் பொருள் சேர்ப்போமோ அது எல்லாமே நம்ம இந்த செய்கிற அவல் முறுக்கு வடகத்தில் நம்ம சேர்த்துக்கலாம்.
இருக்கும். இப்போ இது நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நான் அதில் பெருங்காயம் சேர்க்கல, நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா பெருங்காயமும் சேர்த்து செஞ்சுக்கலாங்க.
சேர்த்து செய்யும் போது அவ்வளோ சுவையாக இருக்குங்க. சேர்த்துட்டு இது நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா 2 பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி பெருங்காயத்தூள் சேர்க்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்ததுக்கு அப்புறமா இதை வந்து நம்ம ஒரு பால் கவர்லேயோ இல்லை ஆயில் கவர்லேயோ போட்டு நீங்கள் குச்சி வடகமாக கூட பிழிஞ்சு விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி முறுக்கு வடகமாக செய்கிறனால நான் முறுக்கு பிடி எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஸ்டார் இருக்கிற அந்த தட்டு எடுத்துருக்குறேங்க. நீங்கள் அந்த தட்டு எடுத்துக்கலாம். இந்த இல்லைன்னா 3 ஓட்டை இருக்கிற மாதிரி தட்டு இருக்கும் இல்லைங்களா, அதுவும் எடுத்துக்கலாம். அவல் வந்து அந்த முறுக்கு பிடியில் சேர்க்கறதுக்கு முன்னாடி கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு இந்த அவல் வந்து நம்ம முறுக்கு பிடியில் சேர்த்துக்கலாம். நம்ம முறுக்கு எப்படி பிழிவோமோ அதே மெத்தடில் தாங்க கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம பிழிஞ்சு எடுத்துக்க போகிறோம். இது வந்து ஷேப்புன்னு நம்ம செய்கிறது தாங்க. நீங்கள் குச்சி வடகம் மாதிரி, முறுக்கு வடகம் மாதிரி, இல்லை குழந்தைகளுக்கு பிடிக்கிற மாதிரி ரவுண்ட் ஷேப்பில், ஸ்டார் ஷேப்பில் உங்களுக்கு எப்படி விருப்பமோ அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி முறுக்கு வடகமாக செய்கிறனால இந்த மாதிரி தட்டில் பிழிஞ்சு எடுத்துக்கிறேன். நீங்கள் டேரெக்டாக துணியிலும் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தட்டில் பிழிஞ்சு எடுத்துகிட்டு கொஞ்ச நேரம் காய வச்சதுக்கு அப்புறமா நீங்கள் துணியில் மாற்றிட்டு வெயிலில் குறைஞ்சது 2 நாள் நல்லா காய வச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா 6 மாதத்துலேருந்து 1 வருஷம் முடிக்கும் கெட்டு போகாதுங்க. நம்ம ஸ்டோர் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நான் தட்டில் பிழிஞ்சு எடுத்துருக்கிறேன். மிச்சம் எல்லாத்தையும் நான் இதே மாதிரி பிழிஞ்சு எடுத்ததுக்கப்புறமா உங்களுக்கு காமிக்கிறேங்க. இப்போ நான் எடுத்திருந்த 1 கப் அவளுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30 வடகம் அளவுக்கு, அதாவது 30 முறுக்கு வடகம் அளவுக்கு பிழிய வந்திருக்கு. இதை நான் 2 நாள் நல்லா, ஏதாவது ஒரு நாள் இப்போ தட்டில் வச்சுட்டு கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறமா துணியில் மாற்றி 2 நாள் நல்லா வெயில காய வச்சு எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி எனக்கு கிடச்சிருக்கு. பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்குன்னு. நீங்கள் அப்படியே உடைக்கும் போது நல்ல மொறு மொறுன்னு உடப்படணும். அந்த அளவுக்கு காய வச்சு எடுத்திங்கன்னா தான் பொரிக்கும் போது நல்லா சாஃப்டாக இருக்கும், சீக்கிரம் கெட்டும் போகாது, சாப்பிட்றக்கும் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு பொரிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு இந்த வடகம் ஒவ்வொன்றா போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு சைடு பொரிஞ்சதுக்கப்புறமா திரும்பியும் போட்டு பொரிச்சு எடுத்தோம்னா சூப்பரான சுவையான அவல் முறுக்கு வடகம் ரெடி ஆகிடும். இந்த வெயில் காலத்தில் செஞ்சு வச்சுட்டிங்கன்னா வருஷத்துக்கும் சைடிஷ் பிரச்சனையே இருக்காதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான சிம்பிளான அவல் முறுக்கு வடகம் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.